அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, இந்த இந்திய வீட்டு திட்டம் தொடர்பான விடயத்தை அடிப்படையாக வைத்து செய்தி ஒன்று வந்திருக்கிறது. இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. இந்திய வீட்டு திட்ட மோசடி குறித்து விசேட விசாரணை, பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவிப்பு, பயனாளிகள் தெரிவு குறித்து மீளாய்வு என்பதாக அந்த செய்தி தலைப்பிடப்படுவதை காணலாம். மலையக மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டை மையப்படுத்தி முன்னெடுக்கப்பட்ட இந்திய வீட்டு திட்டத்தில் காணப்படுகின்ற மோசடிகள் குறித்து விசேட விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு தயாராகி வருவதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்திருக்கின்றார். வீரகேசரிக்கு அவர் தொடர்பாக கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். மலையக மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டை மையப்படுத்தி இந்திய அரசாங்கம் 4000 வீடுகள் நிர்மாணிப்பதற்கு 2016ஆம் ஆண்டில் நிதியுதவி அளித்திருந்தது. எனவே அந்த விடயங்கள் குறித்து அந்த வகையில் 2300 வரையிலான வீடுகள் மத்திய மற்றும் ஊவா மாகாணங்கள் நிர்மாணிக்கப்பட்ட நிலையில் ஏனையவை நிர்மாணிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் குறித்த வீடுகளின் கூரைகள் உள்ளிட்ட அடிப்படையான விடயங்களில் தரம் சம்பந்தமாக பாரிய பிரச்சனைகள் காணப்படுகின்றன. தற்போது அந்த வீடுகளில் வசிப்பவர்கள் லயன்களில் வாழ்வதை விடவும் மோசமான வாழ்க்கையை வாழும் நிலைமையை காணப்படுகிறது. ஆகவே குறித்த வீட்டொன்றை நிர்மாணிப்பதற்காக 9,50,000 ரூபாய் செலவிடப்பட்டுள்ள நிலையில் அந்த செலவிடத்துக்குரிய தரமான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் பிரச்சனைகள் காணப்படுவதாக மக்கள் எமக்கு முறைப்பாடுகளை அளித்திருக்கிறார்கள். அவர்கள் மோசடி இடம்பெற்றுள்ளதாகவும் குற்றம் சாட்டுகின்றார்கள். அந்த வகையில் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளின் நிலைமைகள், நிர்மாணிக்க பயன்படுத்தப்பட்ட கட்டுமான பொருட்களின் தரங்கள் உள்ளிட்ட ஒப்பந்தக்காரர்கள் ஆகிய அனைத்து விடயங்களையும் விசேட விசாரணை ஒன்றுக்கு உட்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். எனவே அதே போன்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 2017ஆம் ஆண்டு இலங்கைக்கான விஜயத்தின் போது 10,000 வீடுகளை மலையக மக்களுக்காக நிர்மாணிப்பதற்கு நன்கொடை அளிப்பதாக அறிவித்திருந்தார். அதற்கமைவாக 45 தோட்டங்களை மையப்படுத்தி 1300 வீடுகள் முதற்கட்ட நிர்மாணிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தன. எனினும் பயனாளிகள் தெரிவில் காணப்பட்ட அரசியல் ரீதியான தலையீடுகள் மற்றும் பக்கச்சார்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் எமக்கு முறைப்பாடுகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த வீட்டு திட்டத்துக்கான பயனாளிகள் தெரிவு உள்ளிட்ட விடயங்களை மீளாய்வுக்குட்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்பதாக பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்திய அரசாங்கம் வழங்கிய வீட்டு திட்டம் தொடர்பான விடயத்தில், இந்த வீடுகள் கட்டப்பட்ட தொடர்பான விடயத்தில் தரம் சார்ந்த ஒரு பிரச்சனை ஒருபுறம் இருக்கிறது. இன்னொருபுறம் அரசியல் சார்ந்து கட்சிக்காரர்களுக்கான தெரிவு அங்கு இடம்பெற்றுவதாக இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. இந்த இரண்டு விடயங்களையும் அடிப்படையாக வைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு ஆய்வு முன்னெடுக்கப்பட்டு அதற்கான உரிய தீர்வுகள் வழங்கப்படும் என்பது.